ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் பார்க்கலாம். ஓம் ராகுவான் கேதுவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் ராகுவான் கேதுவான் திருவடியில் போற்றி போற்றி. பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வைகாசி மாதம் நான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணி நாற்பது நிமிடம் வரை முதல் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் முதல் ரோகிணி நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷபராசி, விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் முதல் அனுச நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் நாலாம் பாதம் வரை விருச்சக ராசியும், வைகாசி மாதம் கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களும் ராகு கேதுவின் மையப்புள்ளியான, அதாவது ராகு கும்ப ராசியிலும் கேது சிம்ம ராசியிலும் இருப்பதால் இந்த ராகு கேதுக்குள் மையப்புள்ளியான ரிஷபராசியும் விருச்சக ராசியும் சிக்கிக்கொள்ளும். கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் இந்த ஆறு நட்சத்திரங்களும் ராகு கேதுவின் மையப்புள்ளியில் சிக்கிக்கொள்கிறது. ஆகையால் கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தில் உங்கள் ஜனன ஜாதகப்படி இந்த ஆறு நட்சத்திரங்களில் எந்த கிரகம் நின்று திசை புத்தி இப்பொழுது நடத்தினாலும் அந்த திசை புத்திகள் உங்களுக்கு நற்பலன்களை செய்யாது. உதாரணமாக கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ரிஷபராசியில் பிறந்தவர்கள் என்றால் இவர்களுக்கு தற்போது இருபத்தி ஒரு வயது முடிந்து முடிந்தது என்றால் ராகு திசை நடக்கும்.
உங்களுக்கு ராகு கர்மஸ்தானத்தில் நிற்பதால் விபத்துகள், தற்கொலைகள், காதல் தோல்விகள், மது போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகுதல், தொழில் வியாபாரத்தில் பெரும் நஷ்டங்களையும் திடீர் மருத்துவ செலவுகளையும் ஏற்படுத்தும். வாகனத்தில் செல்லும்போது ஹெல்மெட் அணிந்து கொள்வோங்கள். கேட்ட இடமெல்லாம் பணம் கிடைக்கும், ஆனால் திரும்ப கட்ட முடியாது. நகை அடகு வைத்தால் மீட்க முடியாது. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையாக இருக்க விடாது. கிட்டத்தட்ட நாற்பது வயது வரை மிகப்பெரிய போராட்டமாக வாழ்க்கையாக இருக்கும். ஆகையால் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் விழிப்புணர்வாக இருக்கவும். மற்றும் ஒரு உதாரணம், விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் என்றால் இவர்களுக்கு தற்போது நாற்பத்தி நாலு வயது நடக்கிறது என்றால் குடும்ப வாழ்க்கை வெறுக்க வைக்கும். இவர் குடும்பத்துக்காக எவ்வளவு உழைத்து போட்டாலும் குடும்பத்தில் உள்ளவர்கள் இவர் மேல் அன்பாக நடக்க மாட்டார்கள். அதை விடுத்து ஊர் உலகத்தில் எல்லாம் தான் குடும்பத்துக்கு உழைத்து போட்டார்கள், இதில் இவர் மட்டும் என்ன பெருசாக செய்துட்டார் என்று குடும்பத்தில் உள்ளவர்கள் இவர் மதிக்காமல் பேசுவார்கள். இதனால் வாழ்க்கை வெறுத்து ஒரு சிலர் கோவில் கோவிலாக சென்று வருவார்கள். மது போதைக்கு அடிமையாகி பஞ்ச பிரதேசியாக ஒரு சிலர்கள் திரிவார்கள். இன்னும் ஒரு சிலர்கள் அனாதையாக இறந்தும் விடுவார்கள். ஆகையால் ராகு கேது மையப்புள்ளியில் சிக்கும் நிலராசியும், அதாவது ரிஷபராசியும் விருச்சக ராசியும் மிகவும் கவனம் இந்த ராசியில் பிறந்தவர்கள். மற்றும் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் ராகு கேது பெயர்ச்சி பொது பலனில் விரிவாக பார்க்கலாம். அவரவர் ராசிகளுக்கு ராகு பாட்டன் காரகன், கேது பாட்டிக்காரகன். ஆகையால் பாட்டன் பாட்டிமார்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் தவறாமல் செய்து பாட்டன் பாட்டிகளின் அன்பையும் ஆதரவையும் பெறுங்கள். ராகு கேதுவின் தொல்லைகளிலிருந்து விடுதலை பெறுங்கள். மீண்டும் ஒரு மற்றொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.